ஈடுதந்தானடி பிள்ளையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட திருச்சடை மீதொரு கங்கையும் ஆட
ஏடு தந்தானடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
உலகனும் மாபெரும் மேடையிட்டானது உயிர்களை அவனே தான் படைத்தான். உலகனும் மாபெரும் மேடையிட்டானது உயிர்களை அவனே தான் படைத்தான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே.
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அம்பலத்தரசை ஆடுகின்றான்.
ஏடு தந்தானடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானானால் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயை போல் அவன் இருப்பானோரே, தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானானால் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அண்ணால் தொடங்கி நாள் வரையும்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி அணுவும் அசைவதில்லை.
ஏடு தந்தான் தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
வணக்கம். ஒன்றானது உலகம், இரண்டானது சூரியன் சந்திரன், மூன்றானது மும்மூர்த்திகள், நான்கானது வேதம், ஐந்தானது பஞ்சபூதங்கள், ஆறானது சாஸ்திரங்கள், ஏழானது அலைகடல் ஏழு, எட்டானது அஷ்டவசுக்கள், ஒன்பதானது நவகிரகங்கள், பத்தானது தாயின் வயிற்றில் கரு வளர்வதோ மாதம் 10, 11 என்பது நிகண்டு, 12 என்பது வருடத்திற்கு ஒரு முறை பூர்க்கும் குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலருக்கு உகந்தவனோ முருகன். முருகன் தந்தையோ சிவன். சிவன் ஏறக்கூடியதோ ரிஷிபம். ரிஷிபத்தை படைத்தவனோ பிரம்மா. பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி. சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை. வீணைக்குரியவனோ நாரதன். நாரதன் செய்வதெல்லாம் கலகம். கலகத்தை படைத்தவனோ தக்கன். தக்கன் மனைவியோ ஈஸ்வரி. ஈஸ்வரி கையில் இருப்பதும் கபாலம். கபாலத்திற்குரியதோ உதிரம். உதிரத்திற்குரியவர்களோ அரக்கர்கள். அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம். அக்கிரமத்தை அழித்தது திருச்சக்கரம். சக்கரத்திற்குரியவனோ விஷ்ணு. விஷ்ணு அவதாரமோ 10. 10 தலை கொண்டவனோ ராவணன். ராவணனை வதம் செய்ததோ ராமன். ராமன் கையில் இருப்பதோ சேது. சேது என்றால் ஆழி. ஆழி என்றால் அலைகடல். அலைகடலில் வீற்றிருப்பார் திருப்பெருமாள். திருப்பெருமாள் மார்பில் குடிக்கொண்டிருப்பாள் திருமகாலட்சுமி. அப்படி மகாலட்சுமி கடாட்சியம் பொருந்திய இச்சபையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பெரியவர் முதல் சிறியவர் வரை என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார் இதை தெரிகிறது? இந்த கைலங்கிரியை ஆட்சி செய்து வரக்கூடிய ஈசன் பரமேஸ்வரனுக்கு மனைவியாக பார்வதா உமா மகேஸ்வரி என பல நாமதாயங்களை கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இருந்த பொழுதிலும் அனுதினமும் சுவாமியை பார்த்து அவருடைய மலர் பாதங்களை வணங்குவது வழக்கம் அல்லவா? சுவாமி
என்ன இது? என் மனைவி உமையவளையே காணவில்லையே. கண்ணே பார்வதா,
ஆண்டவா, அமருங்கள் சுவாமி, அமருங்கள். ஆண்டவா, ஆதி அந்தம் எல்லாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
ஆதியந்தம் இல்லா அருள் பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வா.
ஆதி அந்தம் எல்லாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வாய். வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே.
வேத விதி பொருளே விநாயகட்டும் அருளே. ஆ
வேத விதி பொருளே விநாயகற்றும் அருளே வேண்டுதல் வேண்டாமை சுவாமி, வேண்டுதல் வேண்டாமை
அற்றவரம் பொருளே
கலை மாமணியே கருணாநிதியே உலகோர் போற்றும் உன்னத அருளே.
ஆதியந்தமும் எல்லாம் அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு. அம்பல தாமாடும் திருக்கூத்து,
அம்பலவாணர்தம் திருக்கூத்து.
அம்பல தாமாடும் திருக்கூத்து. அடியவள் பாடுகின்றேன் திருப்பாட்டு. கலை மாமணியே கருணாநிதியே உலகோர் போற்றும் உன்னத அருளே.
நான் மறை போற்றி நாயகனே உன் தாளடி பணிந்தேன் தயவதை புரிவாய். ஆதி அந்தமும் எல்லா அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா அருள்வா.
ஆண்டவா பரமேஸ்வரா, உனது பதியாகிய நான் தங்களுடைய பாதப்படுகின்றேன். என்னை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, நீ என்றுமே சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படியாகட்டும் சுவாமி.
பார்வதா,
தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன், என்னை நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது.
என்னிடத்திலா என்ன சந்தேகம்?
ஆமா, என்ன சந்தேகம் தெரியுமா சுவாமி?
கேள் பார்க்கலாம்.
அனுதினமும் சீக்கிரமாக வரக்கூடியவர் இன்று ஏன் இவ்வளவு கால தாமதம்?
பார்வதா, உனக்கு தெரியாததா? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு வருவதற்கு சற்று கால தாமதம்.
என்ன, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து வருவதால் இவ்வளவு காலதாமதம்?
உண்மைதான், அதில் என்ன சந்தேகம்?
அப்படி என்றால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீங்கள் படியளந்து உள்ளீரா?
நிச்சயமாக குறை என்பதே கிடையாது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டேன்.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும் சிசுவுக்கும் நான் படியளந்து விட்டேன். குறை என்பதே கிடையாது.
அப்படியா?
நிச்சயமாக.
சுவாமி, நீங்கள் ஒரு ஜீவராசிக்கு படியளக்கவில்லை என்று இந்த பார்வதா நான் உரைக்கின்றேன்.
பார்வதா, என்ன உரைக்கின்றாய்? எனக்கு நகைப்புதான் வருகின்றது. அனைத்து ஜீவராசிகளுக்கு நான் படியளந்து விட்டேன் என்று உரைக்கின்றேன். ஆனால் ஒரு ஜீவராசிக்கு நான் படியளக்கவில்லையா?
ஆமா.
அது எந்த ஜீவராசி? அதை சீக்கிரமாக சொல் பார்க்கலாம்.
அப்படியா சுவாமி? இப்பொழுது நீங்களே அறியாமல், உங்களுக்கே தெரியாமல் ஒரு சிறிய தங்கப்பிழையில் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கின்றேன். அந்த ஜீவனுக்கு நீங்கள் படிகளக்கவில்லை என்று நான் உரைக்கின்றேன்.
அப்படியா? <laughs> அந்த ஜீவராசிக்கு நான் படியளக்கவில்லையா? அப்படியானால் அந்த பேழையை திறந்து பார்க்கலாம்.
அப்படி என்றால் அந்த ஜீவராசிக்கு நீங்க படியளந்துள்ளீர், அப்படிதானே?
நிச்சயமாக.
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக, உறுதியாக,
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக சொல்கின்றேன். உறுதியாக அந்த பேழையை திறந்து பார்.
அப்படியாகட்டும் ஆண்டவா.
ஓம் நமச்சிவாய நமக.
சுவாமி, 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 என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
பார்வதா,
பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். இந்த பாவினான் அப்பேற்பட்ட வார்த்தை இலக்கணம் தந்து விட்டேனே சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
பார்வதா, நீ அடைத்து வைத்திருக்கும் ஜீவராசிக்கு ஒரு சிறிய பச்சரிசு துண்டை போது அதன் ஜீவ ஆத்மாவை நான் காப்பாற்றிருக்கிறேன். இதிலிருந்து புரிகிறதா இந்த உலகத்தில் சிறந்தவன் இந்த சிவம் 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 தான் என்று?
போது நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இந்த உலகத்தில் இந்த சிவம் உயர்ந்ததா? இந்த சிவம் தான் சிறந்ததா? கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள், இந்த சக்தி தான் சிறந்தவள்.
பார்வதா, ஆஹா, இந்த உலகத்தில் சக்தி தான் பெரியவளா? இந்த உலகத்திலே சிவம் தான் பெரியவன்.
போது நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? உன்னையே படைத்தவள் நான், அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
என்னை நீ படைத்தா இல்லை என்று சொல்லவில்லை. என்னோடு நீ சேர வேண்டும் என்று உரைத்தாய். போது உன் நெற்றியில் இருக்கும் நெற்றிக்கானது என்னை சுட்டெரித்தது. அதனால் உன் நெற்றிக்கண்ணை எனக்கு தரும்படி நான் உரைத்தேன். நெற்றிக்கண்ணால் நான் உன்னை சுட்டெரித்தேன்.
என்ன
சுட்டெரித்து அதிலே நான் 108 ஜீவனை படைத்தேன். அதனால் தான் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஆதி பராசக்தி, அம்மன் என்று பல உருவத்தை நான் உனக்கு படைத்தேன். உன்னை படைத்தவளே நான் தான் அடி.
போது நிறுத்துங்கள் உங்களுடைய வார்த்தையை. இந்த உலகத்தில் சிவன் தான் சிறந்தது என்று உரைக்கின்றீர்களே சுவாமி, அதோ பார்த்தீர்களா? ஒரு ஆல விருட்சகம்.
சபாஷ்,
அந்த ஆல விருட்சகத்தில் இரண்டு ஜோடி புறாக்கள் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கின்றது.
என்ன உள்ள கத்தினுறாங்க? முதல் போடு.
இரண்டு ஜோடி புறாக்கள் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய உடலிலிருந்து சக்தி எடுத்து விடுகின்றேன். இந்த சிவத்தால் முடிந்தால் அதற்கு சக்தியை கொடுத்து பறக்க செய்யுங்கள் பார்க்கலாம்.
பார்வதா வேண்டாம், பார்வதா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பார்வதா, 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 உனக்கும் எனக்கும் இருக்கும் வாக்குவாதத்தால் பாவம் ஒரு ஜீவ ஆத்மாவை நான் பலியாகுவதை விரும்பவில்லை. எப்பொழுதே அந்த ஜீவனுக்கு உயிரை கொடுத்து விடு. பின்பு சிவன் பெரியதா சக்தி பெரியதா என்று பரிசோதித்து பார்க்கலாம்.
போது நிறுத்துங்கள். அப்படி என்றால் இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள் என்று நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால்
எப்பொழுதே அந்த உயிருக்கு எப்பொழுதே உயிரை கொடுத்து விடு அந்த ஜீவனுக்கு.
அவ்வளவுதானே?
நிச்சயமாக.
அப்படியாகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
<laughs> அடி பைத்தியக்காரி, அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது அனைத்து உணர்ந்தவன் இந்த ஈசன். நீ கொடுத்தாய் உயிர் எதற்கு கொடுத்தாய்? சிவம் என்று சொல்லக்கூடிய ஜடலத்துக்கு தானே கொடுத்தாய். உனது சக்தி தனித்து என்ன செய்ய முடியும்? அந்த ஜடல்மை இல்லை என்றால் உனது சக்தியானது எதுவுமே செய்யாது. இதிலிருந்து புரிகிறதா இந்த உலகத்தில் சிறந்தவன் சிவம், சிவம், சிவம் தான் என்று?
போது நிறுத்துங்கள் உங்களுடைய வார்த்தை. யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்று தெரிந்தான் பேசிக் கொண்டிருக்கின்றீர்களா சுவாமி?
ஆஹா
அப்படி என்றால் இந்த உலகத்தில் இந்த சிவன் தான் உயர்ந்தது என்று உரைக்கின்றீர்களே, இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அம்மா என்று அழைக்கின்றதா இல்லை அப்பா என்று அழைக்கின்றதா? இதில் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் சிறந்தவள் என.
பார்வதா, இந்த உலகத்திலே ஒரு குழந்தையானது பிறக்கின்றது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த குழந்தை பிறப்பதற்கு முதல் காரணம் யார்? ஒரு ஆண்மகன். அந்த ஆண்மகனோ ஒரு பெண்ணோடு சேர வேண்டும். அவன் விந்தானது அந்த பெண் கருவத்திலே ஜனித்தால் தாண்டி குழந்தை பிறக்கின்றது. அதற்கு முதல் காரணம் யார் தெரியுமா? இந்த ஆண்மகன் தாண்டி. ஆண் இல்லாமல் பெண்ணால் தனித்து வாழ முடியாது. அது அறிவற்றவளே, ஆண்டவனாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை மறந்துவிட்டாய். அனைத்து உயிர்களையும் படைத்து காப்பவள் அன்பே சிவமணி ஈசன்.
என்ன
அனைத்து உயிர்களும் படைத்து காப்பவள் அன்பே சிவமணி ஈசன். எங்கும் ஈசன், எதிலும் ஈசன், எதிலுமே ஈசன் அடி. இந்த உலகத்திலே சிவன் இல்லாமல் உன்னால் தனித்து எதுவுமே செய்ய முடியாது.
போது நிறுத்துங்கள். இந்த சக்தி இல்லை என்றால் இந்த சிவமே கிடையாது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பார்வதா, நான் ஆடினால் ஆடும் இந்த உலகம், நான் அசைந்தால் அசையும் இந்த உலகம். என் கை கால்களோ மலை மர மரங்கள், என் வலதுகண் சூரியன், இடதுகண் சுந்திரன். அப்படி இருக்க இந்த உலகமே என்னால் தாண்டி உருவாக்கின்றது.
என்ன இந்த உலகத்தையே படைத்தவன் நான். ஓம் எனும் பிரணவத்தில் தோன்றிய ஓங்கார சக்தி நான்.
ஓங்கார ஒளியான நாதம் நான்,
அந்த நாதத்திற்கும் இந்திரன்.
விந்தின் வீரியம் நான்.
நமோ நாராயண நாராயண. அரகர சிவ சிவ சம்போ. சக்திக்கு சிவனுக்கு இது என்ன வம்போ? அரகர.